தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் குளத்தூர் பச்சையாபுரம் ஊரணி வழியாக எப்போது வென்றான் வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இணைக்கப்படும் இந்த கிராமப்புற சாலையில் சில தினங்களுக்கு முன்பே, சில ஆண்டுகளுக்கு முன்பே விளாத்திகுளம் ஊராட்சி ஒன்றியத்தின் மூலமாக பாரத பிரதமர் அவர்கள் திட்டத்தில் இந்த கிராம சாலை புதியதாக அமைக்கப்பட்டது. இந்த சாலையில் அருகிலே கொல்லம்பரம்பு சந்திரகிரி பகுதியில் அமைந்திருக்கும் தனியார் கல் உடைக்கும் கம்பெனி சார்பாக சரல் மற்றும் கிராவலை உடைத்து பல்வேறு வண்டிகளிலே வாகனங்களிலே ஏற்றி இந்த சாலையில் வண்டிகள் சுமார் முப்பது டன் ஐம்பது டன் கனரக வாகனத்தில் ஏற்றி செல்லப்படுவதால் இந்த சாலை முற்றிலும் உடைந்து நாசமாகிவிட்டது. இதனால் குளத்தூர் பச்சையாபுரம் கிராமத்தில் உள்ள அந்த ஊரணிக்கு செல்லும் விவசாய பெருமக்கள் இந்த சாலை வழியாக தங்களுடைய உழவு தொழிலான விதைப்பு செய்வதற்கு போக முடியாத அளவிற்கு இந்த சாலை சிரமப்பட்டு வருகிறது. இதை இன்றைய தினம் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இணைச் செயலாளர் திரு எபனேசர் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அவர் தன்னுடைய கட்சி பிரதிநிதிகளை அழைத்து கொண்டு அங்கு பதிவு பெற்ற ஒரு வாகனத்தை மீட்டெடுத்து அதன் பின்பு அந்த வாகனத்தில் செல்லும் லாரிகளில் கனரக ஜல் ஜல்லி கல் குண்டுக்கள் ஏற்றிச் செல்வதை முறைப்படி இந்த சாலையில் ஏற்றிச் செல்லக்கூடாது என பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
இன்றைய செய்திக்காக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா குளத்தூர் கிராமத்திலிருந்து இப்போ இன்னைக்கு வந்து என்னென்ன இந்த சாலை வந்து குளத்தூர்ல இருந்து நம்ம சிவஞானபுரம் வழியா நம்ம தேசிய நெடுஞ்சாலை கீழே போய் சந்திக்கும். இந்த சாலை வந்து நம்ம ஓட்டப்பிடாரம் தாலுகா சந்திரகிரியில் அமைந்துள்ள சரல் குவாரி, அங்க வந்து அதிக அளவுல கனரக வாகனத்தை வந்து சரல் கல்கள்லாம் ஏற்றிட்டு இந்த இந்த குறுகிய சாலை வழியா வராங்க. இந்த சாலை வந்து குளத்தூர் ஈசிஆர் ரோட்ல போயிட்டு கரெக்ட் ஜாயிண்ட் ஆகுது. அந்த சரல் குவாரியில இருந்து அதிக அளவுல சரல் எடுத்து அந்த ஒரு லாரியில எவ்வளவு டன் நம்ம கெப்பாசிட்டி சட்ட விதி சட்ட விதிமுறைக்கு உட்பட்டு எவ்வளவு டன் நம்ம அனுமதி ஏற்றணுமோ அந்த அனுமதியை விட அதிகமான டன் ஏற்றி இந்த தரம் குறைவான இந்த விவசாய மக்கள் பயன்படுத்தும் இந்த குளத்தூரிலிருந்து வீரபாண்டியபுரம் செல்லும் இந்த கிராம சாலையை அதிக அளவிலான இந்த கனரக வாகனங்களை பயன்படுத்தி சரல் ஏற்றி வருகின்றனர். இந்த சரல் கோரி அமைத்திருக்கும் இந்த தனியார் நிறுவனம் இப்படி சட்டவிரோதமான செயலை செய்து கிராம பஞ்சாயத்துகளுக்கு உரியதான இந்த விவசாய சாலையை மிகவும் மோசப்படுத்தி நாசப்படுத்தி சீர்குலைத்து வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் மிகவும் ஒரு ஆபத்தான நிலையில் இந்த சாலையில் பயணிக்கின்றனர். இது பொதுமக்களுக்கு மிகவும் இடையூறாகவும் அது ஒரு கேள்விக்குறியாகவும் அமைந்துள்ளது. இதையும் நம்ம விளாத்திகுளம் தாலுகா வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அதிகாரி அவர்கள் அவர்கள் நாலேஜுக்கு போகின்றதா என்று தெரியவில்லை. இன்றைய தினம் இதை அவர்கள் நாலேஜுக்கு எடுத்து சென்று அரசு அதிகாரிகள் உடனடியாக இந்த சட்டவிரோதமாக செயல்படும் தனியார் சரல் குவாரியை அதை அதை மூடுவதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே மாதிரி சரியான முறையில் அளவீடு செய்யப்பட்ட அந்த கனரக வாகனத்தில் உரிய டன் மற்றும் ஏற்றி வர வேண்டும். அதை குளத்தூர் காவல்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து அந்த இந்த தடுப்பு இந்த சட்டவிரோத செயலை தடுக்க உதவி செய்ய வேண்டும். பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும் இந்த கனரக வாகனத்தை இந்த வழியில் அனுமதிக்க நம்ம அரசு அனுமதிக்க கூடாது. தொடர்ந்து இதற்கு சரியான விடை கிடைக்கவில்லை என்றால் எவ்வளவோ சரல் ஏற்றி வராங்க. இந்த சாலையை வந்து ஒரு ஒரு லோடு சரல் அடிச்சு சரி பண்ணி கொடுக்கலாம். எவ்வளவோ அவங்க பண்ணி கொடுக்கலாம். கோடிக்கணக்கில் வந்து கனிம வளங்களை சுரண்டுறாங்க. ஆனா பொதுமக்களோட பாதிப்பையும் பொதுமக்களோட எந்த ஒரு செயல்பாடையும் அவங்க கருத்துல கொள்றது இல்லை. எனவே நம்ம தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் அதிகாரி அவர்கள் இந்த சா இந்த இப்படி நடக்கும் சட்டவிரோத செயலை தடுத்து நிறுத்த உதவி செய்ய வேண்டும் என்பதை இந்த தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் சார்பாக தூத்துக்குடி வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் எஸ் எபனேசர் அறிவுறுத்துகிறார்.
அதான் இல்ல, அப்படி பக்கத்துல நான் அங்க போய் கேட்க வாங்க.
கேளுங்க.
ஆமா,
எங்க போகுது? சந்திரையா? ஆ எம்சான் எம்சான் கொல்லம்பரம்பு. இது இந்த வண்டி எத்தனை டன்னு? இந்த வண்டி எத்தனை டன்னு? மூணு யூனிட் எவ்வளவு? பன்னெண்டு டன்னு. என்ன பன்னெண்டு டன் இந்த ரோட்ல போறதுக்கு அனுமதி இருக்கா? இல்ல, பன்னெண்டு டன் போறதுக்கு ரோட்ல அனுமதி இருக்கா? ஆ, இது கிராம சாலையில போய் இப்படி போய் இதெல்லாம் யார் யார் உடைச்சு உடைச்சு யார் சொல்லுவா? ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாரும் அப்படியே சொல்லுவாங்க. யாருமே த- இது வண்டி யார் வண்டி? அவன் வண்டி தானா? எஸ்ஆர் சார். சரி சரி, இந்த ரோடெல்லாம் இப்ப உடைச்சதுக்கு வந்து நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். கலெக்டர் வந்து பேட்டி கொடுத்துருக்கோம். ஆமா, சொல்லி இந்த மாதிரி வந்து ஆமா.
பைக்கில் தொத்துட்டு விடாம நிற்க வண்டி.
ஆ அண்ணே, இந்த வண்டி அங்கே கல்குவாரிக்கு தானே போகுது, கொல்லமுறம்பு தானே போகுது.